ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்தால் நீங்கள் அதிகமான நலன் பெற முடியும், மேலும் எதை எதை தவிர்க்க வேண்டும், திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்துமே எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சந்தாதாரராக மாறாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் மறந்துருக்கிறீங்க. ஸோ அனைவருமே வந்து ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போவே அழுத்திக்கோங்க. அப்போ தான் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினா தான் உங்களுக்கு புது வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும் நண்பர்களே. வாங்க இன்றைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்னைக்கு 4ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் 18ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் ராசி அதிபதியானவர் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 7 குடையவன் 5ஆம் இடத்துல இருக்கிறதும் நல்ல யோகத்தை தருகிறது. 4ஆம் இடத்துல இன்றைய தினம் சூரியன் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டு குரு பார்வை பெறக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை தான் இருக்கிறது. எனவே அதுவும் உங்களுக்கு நன்மைகளை தரும். எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக நிலைகள் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நிறைய உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எதிர்பாராத வகையில் சில திடீர் செலவுகள் ஏற்படலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நிதி நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருளாதார கணிச முன்னேற்றம் காரணமாக நீங்கள் இன்றைய தினம் அதை சிறப்பாக சமாளித்து முடிவீங்க. ஏன்னா இன்றைய தினம் தனஸ்தானாதிபதி 2 கூடிய புதன் பகவானை வந்து தனகாரகன் குரு பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே நெருக்கடி ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும். அதனால கவலையே பட தேவையில்லை. உங்களுக்கு பண நெருக்கடி இன்றைய தினம் ஏற்படாதுங்க. பொருளாதாரம் கணிசமான நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் திடீர்னு பயணங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்களை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் உண்டுங்க. பயணங்கள் மூலமாக அதிகமான சந்தோஷம் உண்டு. நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்க. பெரும்பாலான காரியங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. செலவுகள் அதிகமாகலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் நினைச்ச சில காரியங்கள் நிறைவேறதுல கொஞ்சம் லேட்டானாலும் நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. காலதாமதங்கள் காரணமாக நீங்கள் வந்து வருத்தப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு சிறப்பாக காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்துல இன்னைக்கு சில ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நன்மைகளையே இறுதியில் நடக்கும் நண்பர்களே. வெளியில போய் உணவு சாப்பிட்றதை நீங்க தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைத்து சாப்பிடுங்கள். உங்களுக்கு அது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கான நல்ல ஒரு வழிமுறை ஏற்படுத்தி தரும். முக்கியமாக தூக்கம் இல்லாத சில பிரச்சனைகள் ஏற்படலாம் நண்பர்களே. அதற்கு நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு மருத்துவரை அணுகி நீங்கள் அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். அந்த பிரச்சனைகள் தானாகவே நீங்கி விடக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு அது லேட் ஆகுது அப்படின்னா நீங்க டாக்டரை போய் கன்சல்ட் பண்றது நல்லது நண்பர்களே. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்க நீங்கள் அனுசரித்து போகணுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க அனுசரித்து போனீங்க அப்படின்னா அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு உங்க உடல் ஆரோக்கியம் காரணமாக ஏற்படும் நண்பர்களே. மனசுல தன்னம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக கூடும். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க, அதை ஏற்றுக்குங்க. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், வெளிநாடு சம்பந்தமான வியாபார முயற்சியாக இருக்கலாம், கல்வி முயற்சியாக இருக்கலாம், அல்லது உங்க பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான சில முயற்சிகளாக கூட இருக்கலாம். இப்பொழுது அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும் நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடன் சண்டையிட்டு சின்ன சின்ன காரணங்களால் உங்களை விட்டு விலகி சென்ற சொந்த பந்தங்கள் இந்த தினம் விரும்பி வந்து உங்க கூட சேர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தினம் இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய தோற்றம் ரொம்ப அழகாகும் நண்பர்களே. உங்க அழகான தோற்றம் மூலமாக மற்றவர்களுடைய கவனத்தை நீங்கள் எளிதில் ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மனக்குறந்த காதலருடன் உங்களுக்கு அற்புதமான ஒரு காதல் உணர்வுகள் இன்றைய தினம் பெருகும். ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு இன்றைக்கு கண்டிப்பாக குறையே இருக்காது நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். எனவே இன்றைய தினம் முடிந்த அளவுக்கு அதிகமான நேரத்தை உங்களது மனக்குறந்த காதலருடன் நீங்கள் செலவு பண்ணலாம். உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்களுடைய வெற்றிக்கு யாரெல்லாம் வந்து இடையூறு பண்றாங்களோ அந்த மாதிரி எதிரிகள் எல்லாமே உங்களுடைய மோசம் செய்யணும் அப்படின்னு சூழ்ச்சிகள் பண்றவங்க வந்து உங்க கண் எதிரிலேயே வீழ்ந்து விடுவாங்க. மோசமான வீழ்ச்சியை அவங்க சந்திப்பாங்க. ஸோ இன்னைக்கு உங்களை எதிர்த்தவங்க வந்து தொலைஞ்சாங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் திருமணமானவர்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை செலவிடுவது நல்லது. இன்றைய தினம் எங்கேயாவது சின்ன சின்ன டூர் போலாங்க. பயணத்திற்கு உங்கள் வாழ்க்கை துணையை அழைத்து செல்ல நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணலாம். ஆனால் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்டால் அதன் காரணமாக கொஞ்சம் அதில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் எந்த பாதிப்புமே ஏற்படாது. இந்த தினம் வந்து உங்கள் உறவு வந்து இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. அற்புதமான ஒரு வாழ்க்கை இந்த தினம் உங்களுக்கு தித்திக்கும் இல்லற வாழ்க்கை காத்திருக்கு. இன்றைய தினத்தை போல என்றைக்குமே இருந்தது இல்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க எங்கேயாவது நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை சுத்தி தான் எல்லாருமே வந்து அதிகமான செயல்பாடுகளை செய்வாங்க. நீங்க மையப்புள்ளியாக செயல்படுவீங்க நண்பர்களே. ஸோ இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நீங்க கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகள்ல உங்களுக்கு இன்றைய தினம் அதிகமான மதிப்பு கூடும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து பணத்தை சேவிங்ஸ் செய்யறதுல அதிகமான ஒரு நல்ல கற்றல் திறனை மேம்படுத்திக் கொள்ள முடியும். புதிய வழிமுறைகளை நீங்கள் சேமிக்கிறதை இன்னைக்கு கற்றுக்கொள்ளலாம் நண்பர்களே. ஸோ அதை நீங்கள் கற்றுக்கிறது மூலமாக அதிக அளவு பணத்தை நீங்கள் மிச்சமானவும் வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சேவிங்ஸில் கொஞ்சம் நீங்கள் ஆர்வம் செலுத்துங்க. இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் பண வரவுகள் பெருகும்போது சேவிங்ஸில் நீங்கள் ஆர்வம் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு வேற லெவலில் எதிர்காலம் காத்திருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் பொருளாதாரம் நல்ல வகையில் கணிசமாக முன்னேறும் அற்புதமான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடத்துங்க. உங்களுக்கு அது சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும் பொழுது இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 2, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் எதிர்பாராத சில செலவுகள் மூலமாக நெருக்கடியான சில சூழல்கள் ஏற்படலாம். இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் திடீர்னு சில பயணங்கள் ஏற்படுவதன் மூலமாக பயணங்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் உண்டுங்க. நல்ல அனுபவங்கள் பயணங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நெருக்கடி இல்லைன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிவிடும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வியாபாரத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையில் தான் இருக்கும் நண்பர்களே. கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. வியாபாரத்தில் இன்றைய தினம் நீங்கள் பொறுமையை கடைபிடியுங்கள். வெளியே உணவுகளை நீங்கள் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. வீட்டிலேயே சமைத்து சாப்பிடுவது உங்களுக்கு நல்லது. அதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஏற்ற இறக்கமான வியாபார வாழ்க்கை காத்திருக்குங்க. இந்த தினம் சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு இல்லற வாழ்க்கையில நீங்க அனுசரித்து போகணுங்க. உங்க கணவன் மனைவி இருக்கக்கூடிய ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்க அனுசரித்து போறதன் மூலமாக நீங்கள் நினைச்ச காரியங்கள் நடக்கும் நண்பர்களே. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால டென்ஷன் ஆக தேவையில்லை. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எது தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவுன்னு வகைப்படுத்தி செலவு பண்ணீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க உங்களுக்கு.
நன்றி அன்பர்களே.
நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.